அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதுக்கரை முஸ்லீம் காலனியில் அமைந்திருக்கும் ஹிதாயத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பெரியோர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வருட வருடமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த தினமான மீலாது விழாவை சிறப்பாக கொண்டாடி வருகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வருடமும் அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையினால் இந்த வருடமும் மீலாது விழா சிறப்பாக கொண்டாட இருக்கிறோம். குழந்தைகள் நிகழ்வோடு மாலை நான்கு மணி அளவில் குழந்தைகள் நிகழ்ச்சியோடு அஜரத்மார்களின் சொற்பொழிவோடு இஷா தொழுகைக்கு பிறகு பொதுமக்களுக்கு விருந்துகளை ஏற்பாடு செய்து அதைத் தொடர்ந்து நடைபெறும் இந்த நிகழ்வுக்கு மொஹல்லாவாசிகளும் ஜமாத்தார்களும் ஒத்துழைப்பு கொடுக்க உள்ளார்கள். ஆகவே தங்களுடைய ஒத்துழைப்புக்கு அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பர்காத்துஹு. இந்த ஊர்வலமானது முஸ்லீம் காலனியை தொடர்ந்து பாலக்காடு ரோடு வழியாக ஐயப்பன் கோயில் வீதியை சென்றடைந்து அதைத் தொடர்ந்து விநாயகர் கோயில் வீதியை சென்றடைந்து மீண்டும் முஸ்லீம் காலனியை வந்தடையும்.
கோவை மதுக்கரை ஹிதாயத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் சார்பாக நடைபெற்ற மீலாது நபி தின விழா உலக அமைதி மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சிறுவர் சிறுமிகள் பேரணி. இஸ்லாமியர்களின் இறை தூதரான நபிகள் நாயகம் பிறந்த நாள் விழா மீலாது நபி விழாவாக அனைத்து இஸ்லாமிய மக்களாலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக கோவை மதுக்கரை பகுதியில் உள்ள முஸ்லிம் காலனி ஹிதாயத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் சார்பாக மீலாது நபி தின விழா கொண்டாடப்பட்டது. முன்னதாக நபிகள் நாயகம் குறித்த வரலாறு மற்றும் இஸ்லாம் சமயத்தின் சிறப்புகள் குறித்து இஸ்லாமிய அறிஞர்களின் சொற்பொழிவு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சிறுவர் சிறுமிகளின் மீலாது நபி ஊர்வலம் நடைபெற்றது. உலக அமைதி, மத நல்லிணக்கம் மற்றும் சகோதரத்துவத்தை வலியுறுத்தும் விதமாக நடைபெற்ற பேரணியில் இஸ்லாமிய சிறுவர் சிறுமிகள் ஊர்வலமாகச் சென்றனர். இதில் அந்த பகுதிகளில் வசிப்போர், பல்வேறு அமைப்பினர், தன்னார்வலர்கள் என பலர் சிறுவர் சிறுமிகளுக்கு பிஸ்கட்டுகள், இனிப்புகள், ஜூஸ் வகைகள் உள்ளிட்டவற்றை வழங்கினர். முஸ்லிம் காலனியில் துவங்கிய ஊர்வலம் பாலக்காடு சாலை வழியாக ஐயப்பன் கோவில் வீதி மற்றும் விநாயகர் கோவில் வீதிகள் வரை சென்று மீண்டும் முஸ்லிம் காலனியை வந்தடைந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கோவை மதுக்கரை ஹிதாயத்துல் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகிகள் அன்வர் சாதத் ஹஜ்ரத், பாபு பாஷா, தஸ்லீம் உஸ்தாத், சுபைர், ஷோயிப் அஹ்மத், அமீர் அப்பாஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.